ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, கன்னியா மாதம், அதாவது புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி 21.09.2024, ஸ்திரவாசனம் சனிக்கிழமை, சதுர்த்தி திதி 40 நாழிகை உள்ளது. இரவு 11 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரம் காலை 8 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. வியாகாத யோகம் 28 நாழிகையும் பவ என்ற கரணம் 17 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது இரவு 7:30 மணிக்கு மேல் வருகிறது. இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி, அதாவது ஒவ்வொரு கிருஷ்ணபக்ஷத்தின் சதுர்த்தியும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயக பெருமானை ஆராதிக்கத்தக்கதான சங்கடங்களையும் போக்கக்கூடியதான நாளாக அமைந்திருக்கிறது. ஆகையால் இன்றைய தினம் சாயங்காலத்தில் விநாயக பெருமானை ஆராதித்து சங்கடங்களை நிவர்த்தித்து ஆரோக்கியம் பெற்று வாழ வழிவகுக்கும் தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் மகாலயபட்சத்தில் 4வது தினமாக உள்ளது. மகாலயபட்சம் என்பது நமது மூதாதையர்கள் பூலோகத்தில் புரட்டாசி மாதத்தின் கிருஷ்ணபட்சத்தில் 15 நாட்கள் முழுவதுமாக நாம் தர்ப்பணங்கள், பிண்டப்பிரதானங்கள் முதலியது செய்வதற்காகவே பூலோகத்திற்கு வருகிறார்கள் என்பது தர்ம சாஸ்திரத்தின் உபதேசம். அவ்வண்ணம் இன்றைய தினம் மகாபரணி என்ற மகா புண்ணியகாலமாக அமைந்துள்ளது. மகாபரணி புண்ணியகாலத்தில் தர்ப்பணங்கள், பிண்டப்பிரதானங்கள் செய்து பிதற்களின் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படியாக நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது பெரியோர்களின் வழக்கமாக உள்ளது. ஆகையால் அவ்வண்ணமே செய்து அனுகிரகத்தை பெறுவோமாக.